This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers. Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநின்றியூர் அப்படிங்கிற இடத்துல இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்கின்றார். பழைய மாட கோவில் பிறகு மாற்றி கட்டியதாக சொல்லப்படுகின்றது. எப்படி ஈசனுக்கு இப்பெயர் வந்தது என்று ஆதாரம் இல்லை. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 19வது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயிலின் ராஜகோபுரம் 3 நிலைகளை உடையது. தல விநாயகர் செல்வ கணபதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியின் காலுக்கு கீழே இருக்கும் முயலகன் இடதுபுறமாக திரும்பி கையில் நாகத்துடன் இருக்கின்றான். சுவாமி தன் இடது கையால் அவனுக்கு அருள் செய்யும் கோலத்தில் இருக்கின்றார். பிரகாரத்தில் செல்வ விநாயகருக்கு சன்னதி உள்ளது. அனுசம் நட்சத்திரத்தன்று இவருக்கு விசேஷ பூஜை செய்யப்படுகின்றது. கடன் தொல்லை உள்ளவர்கள் இவரிடம் வேண்டிக் கொண்டால் தீர்வு ஏற்படும் என்பது நம்பிக்கை. சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் வலதுபுறம் திரும்பிய மயில் வாகனத்துடன் இருக்கின்றார். இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் நடராஜரை தினமும் தரிசித்து வந்த சோழ மன்னன் ஒருவன் இத்தலம் வழியாகவே சென்று திரும்புவான். ஒரு சமயம் அவன் இத்தலத்தை கடந்து சென்றபோது காவலாளிகள் கொண்டு சென்ற திரி அணைந்து விட்டது. அதனை மீண்டும் எரிய வைக்க முயற்சி செய்து முடியவில்லை. அவர்கள் இந்த தலத்தை கடந்தபோது திரி தானாகவே எரிய துவங்கியது. இதை போலவே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இதற்கான காரணத்தை அவனால் கண்டறிய முடியவில்லை. ஒரு சமயம் இப்பகுதியில் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்த இடையனிடம் இத்தலத்தின் மகிமையான நிகழ்ச்சிகள் நிகழுமா என கேட்டார். அவர் ஓரிடத்தில் சுயம்புவாக இருக்கும் லிங்கத்தில் பசு பால் சொரிவதாக கூறினான். மன்னனும் அவ்விடம் சென்றபோது சிவலிங்கத்தை கண்டார். அதனை வேறு இடத்தில் வைத்து கோவில் கட்டியதாக தோண்டிய போது ரத்தம் வெளிப்பட்டது. பின் இங்கேயே கோயில் எழுப்பிவிட்டார். திரி அணைந்த தலம் என்பதால் திருநின்றியூர் என்றும், மகாலட்சுமி வழிபட்டதால் திருநின்றியூர் என்றும் பெயர் பெற்றது.
நவகிரகத்தில் உள்ள சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் நேரே பார்த்தபடி இருப்பது வித்தியாசமான அமைப்பாகும். அமாவாசை நாட்களில் முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். சிவலிங்கத்தின் பானத்தில் தற்போதும் கோடாரி வெட்டிய தழும்பு இருக்கின்றது. பரசுராமர் வழிபட்ட சிவன் பிரகாரத்தில் பரசுராமலிங்கமாக இருக்கின்றார். அருகில் ஜமதக்னிக்கு காட்சி தந்த சிவன் ஜமதக்னீஸ்வரராக சிறிய பான வடிவிலும், பரிக்கேஸ்வரர் பெரிய பான வடிவிலும், அருகில் மகாவிஷ்ணுவும் இருக்கின்றனர். இக்கோவிலை சுற்றி மாலையிட்டது போல 3 குளங்கள் இருப்பது விசேஷம். இத்தலத்து தீர்த்தத்தை நீலமலர் பொய்கை என்று சம்பந்தர் தனது பதிகத்தில் பாடியிருக்கின்றார். மேலும் இங்கு வழிபடுவோர் பயம், பாவம் மற்றும் நோய்கள் நீங்கி நல்வாழ்வு வாழ்வார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கு சிவனுக்கு மாதுளம்பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷமாகும். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரிஷியான ஜமதக்னி தன் மனைவி ரேணுகா கந்தர்வனின் ஒருவனின் அழகை நீரில் கண்டு வியந்ததால் அவளது தலையை வெட்டும்படி மகன் பரசுராமரிடம் கூறினார். பரசுராமனும் தாயை வெட்டினான். அதன் பின் தந்தையிடம் வரம் பெற்று அவரை உயிர்ப்பித்தான். தாயை கொன்ற தோஷம் நீங்குவதற்காக இத்தலத்தில் அவன் வழிபட்டு மன அமைதி பெற்றான். ஜமதக்னியும் தான் அவசரத்தில் செய்த செயலுக்கு வருந்தி இங்கு சிவனை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். சிவன் இருவருக்கும் காட்சி தந்து அருள் செய்தார். மகாலட்சுமியும் இத்தலத்தில் சிவனை வழிபட்டு அருள் பெற்றார். எனவே இத்தலத்து சிவன் மகாலட்சுமீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனி திருமஞ்சனம், சிவராத்திரி, திருக்கார்த்திகை. இந்த கோவிலுக்கு நீங்கள் என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு பரிகார பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். இந்த கோவில் வந்து திறந்திருக்கும் நேரம் வந்து காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமீஸ்வரர் திருக்கோவில் சென்று வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.